Tubetamil வணக்கம். மறுபடியும் டென்மார்க்கினுடைய விமான நிலையங்களின் மீது ஆளில்லா விமானங்களினுடைய பறப்பு இடம்பெற்றிருக்கின்றது. டென்மார்க்கின் ஒல்போ விமான நிலையத்தின் மீது ஒன்றல்ல பல என்று கூறப்படுகின்றது ஆளில்லா விமானங்கள் பறந்திருக்கின்றன. இவைகளினுடைய தாக்கம் காரணத்தினால் அச்சத்தினால் விமான நிலையம் பல மணி நேரங்கள் மூடப்பட்டு இப்பொழுது திறக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல எஸ்பியா நகரத்தில் இருக்கின்ற விமான நிலையத்தின் மேலும் ஆளில்லா விமானங்கள் பறந்தன. அனுப்பியது யார் தெரியவில்லை. அதுபோல ஸ்க்ரோட்ஸ்ட்ரப் விமான நிலையத்தின் மீதும் பறந்தன. அதற்கு காரணமானவர்கள் யார், அந்த சக்தி எது தெரியவில்லை. போலீசாருக்கு பலத்த சவாலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது இந்த ஆளில்லா விமானங்களினுடைய பறப்பு. நேற்று முன்தினம் திங்கட்கிழமை அன்று டென்மார்க்கினுடைய தலைநகரின் சர்வதேச விமான நிலையத்தின் மீது பறந்த மூன்று வரையான ஆளில்லா விமானங்கள் டென்மார்க் நாட்டில் ஒரு புதிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருந்தன. அதை தொடர்ந்து அந்த விவகாரம் முற்றுக்கு வந்துவிடுமா என்றால் இல்லவே இல்லை, அதைவிட அதிகமாக வந்திருக்கின்றது. ஒல்போ விமான நிலையத்தின் அருகே டென்மார்க்கினுடைய விமான படைத்துறை இருக்கின்றது. அதன் மேலாக பறந்திருக்கின்றார்கள். எஸ்பியா நகரத்தில் அமெரிக்காவில் இருந்து ஆயுதங்கள் வந்து இறங்குகின்ற, ஏவுகணைகள் வந்து இறங்குகின்ற மேற்கு கடற்கரை ஓர துறைமுகம் அமைந்திருக்கின்றது. ஸ்கோட்ஸ்ட்ரப் விமான தளமானது டென்மார்க்கினுடைய முக்கியமான விமானங்கள் நிறுத்தப்படுகின்ற இடமாக இருக்கின்றது. இந்த மூன்றையும் தேர்வு செய்து எதற்காக பறந்தார்கள் என்பது கேள்வி. ஆனால் டென்மார்க் மீதான அச்சுறுத்தலும் டென்மார்க்கினுடைய சமீபத்திய நடவடிக்கைகள் யாரோ ஒருவருக்கு, ஒரு அதிகார சக்திக்கு மிகப்பெரிய அச்சத்தையும் வயிற்று கலக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் தான் டென்மார்க் மீதான நெருக்கு வாரங்கள் அதிகரித்திருக்கின்றன. இந்த விவகாரம் ஒரு புறம் இருக்க, இன்றைய காலை வெளியாகி இருக்கின்ற ரஷ்ய ஊடகங்களும் ரஷ்யாவினுடைய ஆய்வாளர்களும் ரஷ்யாவினுடைய அரச அரச இல்லாத ஊடகங்களினுடைய பத்திரிகைகளை அப்படியே புரட்டி பார்ப்போமாக இருந்தால் அவர்கள் என்ன பேசுகின்றார்கள் என்பது தெரியும். அதை பார்க்கலாம் வாருங்கள். ரஷ்யாவினுடைய இராணுவ ஊடகமாகிய ஒய்னோ டீலோ டென்மார்க் தொடர்பாக ஒரு தொகுதி அச்சமூட்டும் கட்டுரைகளை வெளியிட்டிருக்கின்றது. இந்த பாதுகாப்பு ஆய்வு ஊடகமானது டென்மார்க்கினுடைய இப்போதைய படைத்துறைக்கான ஆயுத ஆர்டர்கள் ரஷ்யாவை குறிவைத்ததுதான் என்ற பொருள்பட எழுதுகின்றார்கள். டென்மார்க் குறி தவறாது தாக்கக்கூடிய நீண்ட தூர ஏவுகணையை வாங்குவதற்கு வரலாற்றில் என்றும் இல்லாத பெரும் பணத்தை ஒதுக்கி இருக்கின்றது. இது டென்மார்க் என்கின்ற சின்னஞ்சிறிய நாடு ஒரு பெண்ணம்பெரிய வல்லரசுடன் மோதுவதற்கு ஏற்ற பலமிக்க ஆயுதமாக இருக்கின்றது. இதை அவர்கள் யாருக்காக வாங்குகின்றார்கள்? அவர்களுக்கு நேரடியாக எதிரியாக அருகில் இருப்பது ரஷ்யா தான். இது ரஷ்யாவை அச்சமூட்டுவதற்காக செய்யப்படுகின்ற ஒரு முயற்சி என்று எழுதியிருக்கின்றார்கள். டென்மார்க் என்கின்ற சின்னஞ்சிறிய நாடு ஒரு பெண்ணம்பெரிய அணுசக்தி வல்லரசுடன் உரசி பார்க்கின்றது என்பது இதனுடைய கோப நெருப்பாக இருக்கின்றது. இதேவேளை இங்கிலாந்தில் சதாம் ஹவுஸ் சிந்தனை பிரிவினுடைய ஆய்வாளர் கெய்ர் கீல்ஸினுடைய ஆய்வு இங்கிலாந்தில் வெளியாகி இருக்கின்றது. இதுவரை காலமும் டென்மார்க் என்கின்ற நாடு ரஷ்யாவினுடைய எதிரிகளினுடைய பட்டியலில் வெகு தொலைவில் தான் இருந்தது. பனிப்போர் நிலவிய சோவியத் ரஷ்யா காலத்தில் டென்மார்க்கை ஒரு பொருட்டாக அவர்கள் கருதவில்லை. ஆனால் இப்பொழுது யாரும் எதிர்பாராத விதமாக டென்மார்க் ரஷ்யாவினுடைய எதிரிகளினுடைய பட்டியலில் மிக விரைவாக முன்னே வந்து நிற்கின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். டென்மார்க்கின் மீதான அச்சுறுத்தலை ரஷ்யாவினுடைய சார்பில் டென்மார்க்கில் இருக்கும் ரஷ்யாவினுடைய தூதுவர் விளாடிமிர் பார்பின் காலை மாலை இரவு என்று மூன்று நேர பிரேக்கிங் news போல தொடர்ந்து தன்னுடைய எதிர்குரலை அவர் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். சமீபத்தில் அவர் வெளியிட்ட மூன்று முக்கியமான கருத்துக்கள் ரஷ்யாவினுடைய நேரடி அச்சுறுத்தலாகவே இருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது தவிர ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடந்த ஒரு வார காலத்தில் டென்மார்க்கிற்கு இரண்டு தடவைகள் எச்சரிக்கை தருவது போன்ற பதிவுகளை வெளியிட்டிருக்கின்றது. அணுகுண்டு வல்லரசு ஒன்று மிரட்டலுக்கு உள்ளாகின்றது என்பது முதலாவது குரலாகும். மேலும் டென்மார்க்கினுடைய தலைநகர் காஸ்ட்ரப் விமான நிலையத்தில் ஆளில்லா விமானங்கள் வந்ததானது நேட்டோவை ரஷ்யாவிற்கு எதிராக நேரடியாக இழுத்து விடுகின்ற வேலை என்பது எதிர்ப்பக்க விமர்சனமாக இருக்கின்றது. இந்த சம்பவங்கள் எல்லாம் இறுதியாக ரஷ்யாவும் நேட்டோவும் போர்க்களத்தில் எதிரிகளாக நிற்கின்ற ஒரு கள காட்சியை ஏற்படுத்த போவதாக ரஷ்யாவினுடைய டெலிகிராம் சிறப்பு செய்தி காலையில் வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் இது யாரென்று தெரியவில்லை என்பதும் பின்னணியில் இருந்து இந்த விமானங்களை அனுப்புகின்றவருடைய நோக்கம் என்ன என்பதும் தெரியவில்லை என்பது ராஜதந்திர குரலாக இருக்கின்றது. அதேவேளை இதற்கு முன்னர் எஸ்லாண்ட் உள்ளிட்ட நாடுகளில் ரஷ்யாவே ஊடுருவல் செய்ததாக கூறப்படுகின்றது. நேட்டோவினுடைய கிழக்கு பிராந்திய நாடுகளின் மீது ரஷ்யா தொடர்ந்து உணர்வுகளை தட்டிவிடுகின்ற வேலையை செய்து தனக்கு எதிராக எந்தளவு தூரம் அணி திரண்டிருக்கின்றார்கள், தனக்கு எதிராக என்ன செய்ய போகின்றார்கள் என்பதை அறிய இத்தகைய நூல் விட்டு பார்க்கும் வேலையை தொடர்ந்து களைப்புறாது செய்து கொண்டிருக்கின்றது. டென்மார்க்கில் இருக்கும் ரஷ்ய தூதராலயம் அறிவித்திருக்கும் மூன்று முக்கிய சம்பவங்களில் முதலாவது, டென்மார்க் நீண்ட தூர ஏவுகணையை வாங்கி இருப்பதானது மிக பாரதூரமான தவறான பாதை நோக்கிய பயணம் என்று முதலாவதாக கூறியிருந்தது. இரண்டாவதாக, இந்த உலகில் உக்ரைன் என்று அல்ல யாருமே அணுசக்தி வல்லரசாகிய ரஷ்யாவிற்கு மிரட்டல் விடக்கூடாது என்பதும் ரஷ்யாவை அச்சுறுத்தினால் விளைவு விபரீதமாகும் என்றும் கூறியிருந்தது. இது உக்ரைனை தவிர மற்ற நாடுகளுக்கான எச்சரிக்கையாகும். டென்மார்க்கிற்கு சொந்தமான டென்மார்க் அருகே இருக்கும் பொன்ஹோலம் தீவு இராணுவ மயப்பட்டு கொண்டு இருப்பதாகவும் இது ரஷ்யாவிற்கு எதிரான அச்சுறுத்தல் என்றும் டென்மார்க்கில் இருக்கும் ரஷ்ய தூதராலயம் கூறுகின்றது. பொன்ஹோலம் பகுதியிலும் பால்டிக்கை அண்டியும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் அமெரிக்கா டென்மார்க் இணைந்து படைப்பயிற்சியை மேற்கொண்டது தமக்கு தெரியும் என்றும் இதன் மூலமாக அமெரிக்கா குறுந்தூர ஏவுகணைகளை பொன்ஹோலம் பகுதியில் நிறுவியிருக்கின்றது என்றும் எதிர்காலத்தில் இந்த குறுந்தூர ஏவுகணைகளில் அணுகுண்டை பொருத்த முடியும் என்றும் இப்போது ரஷ்யாவிற்கு வெளியே அமைந்திருக்கின்ற கலினின்கிராட் என்கின்ற சிறு பகுதியிலே ரஷ்யாவினுடைய அணுகுண்டுகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இதற்கு அச்சமூட்டுகின்ற வேலையாக இருக்கின்றது. இப்பொழுது இவர்கள் அணுகுண்டை பாவிக்காமல் இருந்தாலும் அணுகுண்டு அச்சுறுத்தலை விடாதது போல இருந்தாலும் எதிர்காலத்தில் திடீரென ஒரு நாள் இந்த நிலைப்பாட்டை எடுத்து அணுகுண்டு ஏவுகணைகளை நிறுத்திவிடலாம் என்கின்ற அச்சத்தை ரஷ்யாவினுடைய ஊடகங்களினுடைய இன்றைய காலை தலைப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. இது குறித்து டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன் கூறுகின்ற பொழுது, இது ஒரு சண்டியன் வீட்டை தட்டி விடுகின்ற எச்சரிக்கை போன்றதாக இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய ரஷ்ய தூதுவர் விளாடிமிர் பார்பினுடைய முட்டாள்தனமான கருத்துக்களின் விளைவை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். டென்மார்க்கை பொறுத்தவரையில் அமைதி விரும்பும் நாடு டென்மார்க் மட்டுமல்ல, வேறெந்த நாடும் தங்களுடைய அணுகுண்டு ஏவுகணையை டென்மார்க்கில் நிறுத்தக்கூடாது என்று அடிப்படை சட்டம் கூறுகின்றது. அப்படி இருக்க ரஷ்யா இப்படியான கருத்துக்களை கூறுகின்றது. இதனுடைய விளைவுகளுக்கு ரஷ்யாவே பொறுப்பு என்ற பொருள்பட அவருடைய கருத்து இருக்கின்றது. மேலும் டென்மார்க்கினுடைய இந்த மாற்றமானது ரஷ்யா அச்சமடைவதற்கு காரணமாக அமையும் என்பதையும் மறுப்பதற்கில்லை. எஃப் பதினாறு போர் விமானங்களை உக்ரைனிய அதிபருக்கு வழங்கி மற்ற எல்லா நாடுகளையும் விட அதிகமான பணத்தை உக்ரைன் போர்க்களத்திற்கு வழங்கி டென்மார்க் உக்ரைனை ஊக்குவிக்கின்ற செயலானது டென்மார்க்கை நேரடியாக எதிரியாக மாற்றுவதற்குரிய அடிப்படை அம்சங்கள் இருப்பதையும் ஊடகங்கள் தொடர்ந்து எழுதித்தான் வருகின்றன. அதேவேளை உக்ரைனுடைய தாக்குதல்கள் முன்னூறு கிலோமீட்டர்கள் என்று இப்பொழுது நிலை மாறி ரஷ்யாவில் எவ்வளவு தூரமும் ஊடுருவலாம் என்கின்ற அனுமதியை ஜெர்மனி வழங்கியதும் இப்பொழுது அதுபோன்ற தாக்குதல்கள் ரஷ்யாவில் ஊடுருவி வெகு தொலைவில் உக்ரைனுடைய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் ரஷ்யா உக்ரைனுக்கு உதவி செய்பவர்கள் மீதான மிரட்டல்களை விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உக்ரைனுக்கு உதவி செய்வதை நிறுத்தினால் ரஷ்யாவினுடைய மிரட்டல்கள் குறையலாம் என்ற கருத்தும் நிலவுகின்றது. டென்மார்க் அணுகுண்டு ஏவுகணையை நிறுத்த சட்டப்படி முடியாது. ஆனால் ரஷ்யாவினுடைய மிரட்டல்களை எவ்வளவு காலம் பொறுத்திருப்பது? இப்படியே தங்களிடம் அணுகுண்டு இருக்கின்றது என்கின்ற ஒரே ஒரு காரணத்தை வைத்து மற்ற எல்லா விடயங்களிலும் பின்னடைவு கண்டிருக்கின்ற ரஷ்யா உலகத்தை மிரட்டி கொண்டிருக்க முடியாது.
ரஷ்யாவிடம் அணுகுண்டு இல்லை என்றால் வேறு எதுவும் இல்லை என்கின்ற நிலை இருக்கின்றது என்ற கருத்து ஐரோப்பாவில் இருப்பதை ரஷ்யா அறிந்து கொள்ளவில்லை. ரஷ்ய தூதுவர்களும் ரஷ்ய வெளியுறவுத்துறையினரும் அதை அறிந்து கொள்ளாமல் நடக்கின்றார்களா என்பதெல்லாம் இதுவரையான சந்தேகங்களாகவே இருக்கின்றன. ஆனால் இந்த விவகாரங்கள் எதுவுமே ஒரு நல்ல பாதையிலும் அமைதி பாதையிலும் செல்லவில்லை என்பது மட்டும் பறந்து கொண்டிருக்கின்ற ஆளில்லா விமானங்களின் தகவலாக இருக்கின்றது. கடந்த வாரம் வெளியான ஒரு பிரபலமான ஆய்வு கட்டுரையில் ரஷ்யா ஆளில்லா விமானங்களில் மாபெரும் வல்லாதிக்க சக்தியாக வருவதற்கான முயற்சிகளை ஏற்படுத்தி இம்பீரியலிசிய கொள்கையில் ஈடுபட்டு இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே வெட்டுக்கிளிகள் போல, புற்றீசல்கள் போல ரஷ்யாவில் ஆளில்லா விமானங்கள் பறக்கும் என்ற கதை போய் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் வெட்டுக்கிளிகள் போல ஐரோப்பா முழுவதும் பறக்கப் போவதனுடைய முன்னெச்சரிக்கையா இது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.